Hi friends, Ponni upcoming episode என்னென்னு பார்க்கலாம். கோயிலில் நல்லா அன்னதானம் போடுறாங்க, சாப்பிட உட்காடுறாங்க. பார்த்தா என்ன பண்ணுறாங்க, அந்த பொன்னி விட்டு எதிர்த்தாப்புல இருக்கவங்க அம்மா அப்பா சாப்பிட வந்துடுறாங்களா, அதனால பாதி சாப்பாடில் எந்திரிச்சு போயிடுறாங்க வெக்கப்பட்டுக்கிட்டு, ஏதாவது சொன்னால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னுட்டு. அதே மாதிரி வெளியில் வந்துட்டு ரொம்ப மயக்கமாக தான் இருக்குது பொன்னிக்கு, மயங்கி மயங்கி தான் விழுகிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பிட்டவங்க ரெண்டு பேரும் அவங்க எதிர்த்தாப்புல காரை விட்டு இறங்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஜெயா, பவானி, சண்முகம், சிவானி பாப்பா எல்லாரும் அந்த வாசல்ல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்களா. உடனே இங்கே தான் இருக்காங்க ஜெயா, நம்ம பேசிட்டு போயிடுவோங்க அப்படிங்கிறாங்க. வந்தவங்க ரெண்டு பேரும் எதிர்த்த வீட்டுக்காரவங்க தான், அந்த அம்மா அப்பா தாத்தா பாட்டின்னு கூட சொல்லலாம். வர்றவங்க, ஜெயா நீங்கள் தான் நிற்கிறியா அப்படின்ட்டு. என்ன அப்படிங்கல, ஒன்றும் இல்லைம்மா, பக்கத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், நல்லா அன்னதானம்லாம் வழங்குறாங்க, கல்யாண நாளுக்கு அவ்வளோ இதாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீனும் உன்னோட கல்யாண நாளோ பிறந்த நாளோ ஏதாவது வந்து அன்னதானம் வழங்குமா, அதை மனசில் வேண்டிக்கிட்டு அங்கே அன்னதானம் கொடுத்தா ரொம்ப நல்லது நடக்குமா அப்படிங்கிறாங்களா. உடனே அப்படியா சரிங்க நாங்கள் பண்ணிடுறோம் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு பொண்ணு அங்கே வர்றவங்க என்ன பண்ணுறாங்க நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம சாப்பிட்டதை இவங்க சொல்லிட்டாங்களோ அப்படின்னு ஒரே இதாக தூக்கி போடுது. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோமான்னு அந்த அம்மா அப்பா வெளியில் வர்றாங்க. வந்துட்டு பொன்னி நல்லா இருக்கியாமா அப்படிங்கிறாங்க. ஏன் பொன்னி வெக்கவெல்லாம் படக்கூடாது, பாதி சாப்பாடுல எந்திரிச்சு வரலாமா, கோயிலில் அன்னதானம் சாப்பிட்றதெல்லாம் புண்ணியம் தெரியுமா அப்படின்ட்டு நாங்கள் வர்றோம்மா நல்லா இருக்கியாமா அப்படின்ட்டு பேசிட்டு போகிறாங்க. அப்பா அப்பா இவங்க பார்த்துருக்காங்க, பார்த்தாலும் இங்கே வீட்டில் சொல்லலை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர்றாங்க. அப்படியே பதுங்கி பதுங்கி வந்துட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தா சண்முகம் இருந்துட்டு, என்ன பண்ணி என்ன இப்படி திடீர்னு வந்துட்ட, ஒன்றும் இல்லைண்ணே வேலை தேடி அலைஞ்சிட்டு வர்றேன் அப்படிங்கிறாங்க. அந்த சமயம் கரெக்டாக காரில் வந்து இறங்கிடுறாங்க சந்திரசேகரும் அவங்க மருமையன்னு. வந்த கையோட என்னங்க அப்படிங்கல, இல்லை மாமா வந்துட்டு இருந்தாரு அதான் கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக பார்க்குறாங்க. இறங்கின கையோட இவளை எப்படியாவது நம்ம வெளியில் கொண்டு போய் விடணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்க பார்க்குறாங்க சந்திரசேகர் இறங்கின கையோட பின்னாடியே பார்க்குறாரு, என்னவா இருக்குன்னு பார்த்தானா கரெக்டாக அந்த ஒரு பொண்ணு இருக்கிறத பார்த்துறாரு. சந்திரசேகருக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன இது, இந்த மாப்பிள்ளை இப்போ பொன்னி சொன்ன மாதிரி இவர் ஃப்ராட் தானா அப்படின்னு நினச்சிட்டே இருக்காங்க. ச்சே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வெக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ சொன்னால் நம்ம பொண்ணோட வாழ்க்கை போயிடும், தனியாக கூப்பிட்டு வச்சு பேசணும்னு சொல்லிட்டு எல்லாரும் போனதுக்கப்புறம் மாப்பிள்ளை உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், மாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், நான் அதை போயிட்டு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு ஓடிடுறாரு. மாமனே நீ வாடா உனக்கு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே நொந்துட்டு இருக்காங்க. பொண்ணியும் கரெக்டாக அந்த காருக்கு பின்னாடி அவங்க எந்திரிச்சு பார்க்குறாங்க ரேஸ்மா, அதை பார்த்துடுறாங்க. மாமா அப்படிங்கிறாங்களா, நீயும் பார்த்துட்டியாம்மா? நானும் பார்த்துட்டேன் மாமா, இப்போ மட்டும் நான் பார்க்கல மாமா, நான் எப்போவோ பார்த்துட்டேன். என்னம்மா சொல்கிற? ஆமாம் அவங்க இந்த பொண்ணு மட்டும் இல்லை நிறைய பெண்களோட தொடர்பு இருக்காரு மாமா அப்படிங்கல. ச்சே என் வீட்டு மருமே இப்படியா, இவ்வளோ மோசமானவன் இருக்கானே ஐயோ அப்படின்னு நொந்துக்கிறாரு சந்திரசேகர். இது பவானி அக்காவுக்கு தெரிஞ்சா பாவம், அதனால தான் நான் மறைச்சிட்டேன், ஆனால் நான் எங்கள் வீட்டில் சொல்லிடுவேன்னு தான் என் மேலே இவர் பகையாக இருக்காரு. ஓ இப்போ தான் புரியுது, இதுதான் உன்னை வீட்டை விட்டு விரட்ட பார்க்குறாரா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வந்த கையோட எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு மாமா அப்படின்ட்டு வர்றாங்க. வரையிலே உங்களுக்கு மயக்கம் வருது. மேலே போயிட்டு மாடியில் போயிட்டு ஃபேன் எடுத்துட்டு வந்து சக்தியை கூப்பிட்டு வச்சு இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. என்ன சக்தி, என்ன பொண்ணு, ஏன் இதை கொடுக்குற அப்படின்னு சக்தி கேட்குறாங்க. இது நீங்கள் கொடுத்த ஃபேன் தாங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு, யாரும் நான் இங்கே கொடுத்தேன் அதெல்லாம் இல்லை, பொய் பேசாதீங்க, அதெல்லாம் கடைக்காரரு சொல்லலை தான், இருந்தாலும் அவர் எனக்கு கொடுக்கணும் என்னங்க வேத விதி இருக்குது, நீங்கள் தான் ஏதோ கொடுக்க சொல்லியிருக்கீங்க, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. பொன்னி ப்ளீஸ் பொன்னி, நான் அதெல்லாம் கொடுக்கவே இல்லை பொன்னி பொன்னின்னு கெஞ்சுறாங்க. ஆனாலும் முடியாமல் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பொன்னி அப்படியே மேலே போகிறாங்க. போகையில மயங்கி விழுகிறாங்க. நடந்து போகையில விழுந்துடுறாங்களா. சக்தி ஓடி போய் பிடிக்கிறாங்க. சந்திரசேகர் சண்முகம் எல்லாரும் வந்துடுறாங்க. என்னாச்சுமா என்னாச்சு என்னன்னு தெரில மாமா, காலையிலேருந்து நேற்றுலேருந்து ஒரே மயக்கமாக வருது அப்படின்னு சொன்னோன்னே அப்படி சோபாவில் உட்கார வைக்கிறாங்க. இவளுக்கெல்லாம் போய் தாங்குறீங்களாங்க அப்படிங்கிற கரெக்டாக ஒமட்டல் வந்துடுது, வாந்தி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியலன்னு சொல்லிட்டு டாக்டருக்கு உடனே கால் பண்ணுறாரு சந்திரசேகர். இவளுக்கெல்லாமா டாக்டர் கால் பண்ணணும் அப்படிங்கிறாங்க ஜெயா வந்துட்டு. நீ வாயை மூடு ஜெயா அப்படிங்கிற டாக்டர் வந்துடுறாங்க. வந்து செக்அப் பண்ணி பார்க்குறாங்க. கரெக்டாக மாசமாக இருக்குது உங்கள் மருமக அப்படின்னு சொல்லிடுறாங்களா. சந்தோஷம் தாங்கலை, என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படிங்கிற பொண்ணுக்கு அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஆயிடுது. என்னது நம்ம மாசமாக இருக்கோமா அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. கொடைக்கானல் நம்ம ஒரு நாள் இருந்தோமே அது வந்து இதாக தான் இருக்குமோ அப்பா அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்குறாங்க. சக்தியை பார்க்குறாங்க, சக்தியும் பொன்னியை பார்க்குறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாரு சக்தி. இனி என்னை விட்டு நீ போக முடியாதுடி, எங்கிருந்தாலும் என்னை விட்டு ஓடி போக முடியுமா, நாம் இருவரில் ஒருவராகும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க சக்தி. ஆனாலும் பொன்னி மனசுக்குள்ளே தேத்திக்கிறாங்க. நம்ம தனியாக அந்த வீட்டை விட்டு போகையில் துணையே இல்லைன்னு நினச்சோம், ஆண்டவனா பார்த்து ஒரு துணையை கொடுத்துருக்கான், இது போதும் நம்ம காலத்துக்கும் வாழ்ந்துக்கலாம். இவங்க என் யார் தயவும் தேவையில்லை மாமா, எனக்கு இது இந்த குழந்தை ஒன்றே போதும், நான் கண்டிப்பாக அதை பெற்றெடுத்து நான் எங்கேயோ கொண்டு போய் வளர்த்துக்குவேன், நான் உழைச்சி கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய நல்ல பிள்ளையா நான் வளர்த்து ஆளாக்குவேன், பொண்டாட்டியை கைவிடாமல் பார்த்துக்கடான்னு சொல்லி வளர்ப்பேன், பொம்பளை பிள்ளையா இருந்தால் என்றைக்குமே நீ தனிச்சு து துணிச்சலோடு இருக்கணும், யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு ரெண்டு பிள்ளைக்குமே சொல்லி வளர்ப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே சந்தோஷப்படுறாங்க பொன்னி. இந்த பிள்ளை வந்துருச்சே நான் வருத்தப்படல மாமா அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ஆனாலும் நீ குழந்தை பெக்கிறதுக்குள்ள நீ மனசு மாறுவ அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு சந்திரசேகர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.